ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி நீ பொருட்படுத்த வேண்டாம். மனதை குழப்பும் பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும். விரைவில் உன் வாழ்வில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இரு. எனது பிரச்சனைகள் எப்படி சரியாகும், எப்படி என் வாழ்வில் அதிசயம் நடக்கும் என்பதை பற்றியெல்லாம் நீ ஆராய வேண்டாம். உனக்கு ஒரு சில வழிகள்தான் தெரியும். ஆனால் உன்னை படைத்த எனக்கோ ஆயிரம் வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரி செய்து விடும். எப்படி சரி செய்வது என்பதை நான் அறிவேன். உன் மனதிற்கும் உன் அறிவிற்கும் புலப்படாத வழிகளை நான் அறிவேன். இன்று உனக்காக உன் அப்பா கொடுக்கும் வரத்தை பெற்றுக்கொள். நீ நித்தமும் கனவில் எண்ணி ஏங்கி தவித்த உன் கனவு வாழ்க்கையை உன் கரங்களில் சேர்க்கப் போகிறேன். இது நடக்குமா என்று உன் மனம் சோர்ந்து தளர்ந்துவிட்ட உன் கனவை உன் கைகளில் திரும்பத் தர போகிறேன். இன்று இந்நொடி இவ்வார்த்தைகளை கேட்டு கொண்டிருக்கும் நீ என் நிறைவான ஆசிகளை பெற்றுக்கொண்டாய். இனி நீ நடக்குமா என்று சந்தேகித்த நல்லவைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிச்சயம் நடக்கும். நீ செய்ய வேண்டியவைகள் எல்லாம் என் வார்த்தைகளை கேட்டு உறுதியான நம்பிக்கை கொண்டு மனதை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும். என் வார்த்தைகள், உன் நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். எல்லாவற்றையும் சரி செய்து விடும். கேள் என் பிரியமே, நீ மகிழ்ச்சியாக வாழ்வது சர்வ நிச்சயமாய் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. உன்னோடு நான் இருக்கிறேன் என்று நம்பிய நீ உனக்கு நன்மை செய்வேன் என்றும் நம்பு பிள்ளையே. இனி உன் வாழ்வில் சுப காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. சுப செய்திகள் உன் செவி வந்து சேர போகிறது. நீ நடக்குமா நடக்காதா என்று காத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயம் உன் மனம் படியே நல்லபடியாக நடக்கும். இது நான் உனக்கு தரும் வாக்கு. நம்பிக்கையோடு இதை கேட்ட உன் வாழ்வில் என் வாக்கு நிச்சயம் பலிக்கும். நம்பிக்கையோடு இரு. இந்த சிவன் ஒரு வாக்குறுதியை கொடுத்து விட்டேன் என்றால் அதை எப்படியும் காப்பாற்றி விடுவேன். உன் வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.